ஏலி, நீங்கள் 1 சாமுவேல் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏலி ஒரு ஆசாரியர். அந்த ஆசாரியன் தன்னுடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தணும். ஆனால் தன்னுடைய பிள்ளைகள் சரியாக நடத்தாதனால ஓப்னி பினெகாசை கர்த்தர் அடிக்கிறார். அடித்தவங்க என்ன பண்ணுறாங்க? இறந்து போகிறாங்க. அவர் ஒரு ஆசாரியர். ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை பார்க்கல உன் பிள்ளைகளை நீ அதிகமாக மதிக்கிறியே. பெரிய ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. உனக்கு நீயும் உனக்கு பின்வரும் சந்தி என்ன பண்ண, என்னைக்கு ஆசாரியப்பட்ட நீங்கள் செய்வீங்க, இந்த ஊழியத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிற காரியத்தை ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா மாற்றுறார். நீங்கள் வாசிச்ச 3ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சாபத்தை கொடுக்குற அந்த குடும்பத்துக்கு, உன் குடும்பத்தில் ஒரு வாலிபன் கூட இருக்க மாட்டான், ஒரு கிழவனை கூட பார்க்க முடியாது. வாலிபத்தில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க ஆண்டவர். அப்போ அந்த அளவுக்கு தேவனுக்கு கோபம் இருக்குது. அப்போது ஏலி ஆசாரியனாக இருந்த போதிலும் தன்னுடைய பிள்ளைகளை சரியாக நடத்தாமல் விட்டு விட்டார். அது ஆண்டவர் அவங்க குடும்பத்தை என்ன பண்ணுறார்? அடிக்கிறார். அவருடைய பிள்ளைகள் ஒரே நாளில் மரித்து போகிறாங்க. அவங்க செய்த தவறு உங்களுக்கு தெரியும், நீங்கள் வேதத்தில் வாசிச்சு பாருங்கள். அப்போ ஆண்டவர் நம்ம கொடுத்த குடும்பமாக பிள்ளைகள் எதுவாக இருந்தாலும் நம் கர்த்தருக்கு நேராக நம் குடும்பத்தை வழி நடத்த வேண்டும். அல்லேலூயா. ஏன்னா சொல்லுவாங்க, பிள்ளைகளை இல்லாதவங்கிட்ட போய் கேளுங்க, அப்போ தான் அந்த பிள்ளையோட அருமை உங்களுக்கு தெரியும்னுவாங்க. பிள்ளைகள் இருக்கும்போது அதுக்கான அருமை நமக்கு தெரியாது. அதே மாதிரி தான் பிள்ளைகள் பெற்றோருக்கு நம்ம கீழ்ப்படியணும். அவங்க சொல்கிற பேச்சை நம்ம கேட்கணும். அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்கணும். நம்ம நல்லா இருக்கணும். பிள்ளைக்கு கவனிங்க, நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வாழ்நாட்கள் நீடித்திருக்கணும், தீர்க்காயுசா இருக்கணும்னா நாம் நம் தாய் தகப்பனாரை கனப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. ஆசீர்வாதம் அங்கங்கே ஓடாதீங்க. ஆசீர்வாதம் எங்கன்னா உங்கள் அப்பா அம்மா கீழ்ப்படிதான் இருக்கு ஆசீர்வாதம். நீங்கள் எங்கேயும் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. பிள்ளைகள் உங்களை பெற்ற கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். இதுதான் நியாயம், மற்றெல்லாம் அநியாயம். நம்ம அப்பா அம்மா அவங்களை கீழ்ப்படிலாம் விட்டுட்டு வேற எங்கெல்லாம் ஓடி இருந்தால் அது உனக்கு பிளஸ்ஸிங் இருக்காது. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பைபிள் படி சொன்னால் பைபிள் படிங்க. நீங்கள் நல்லா வசனம் சொல்கிற ரொம்ப சந்தோஷம், தொடர்ந்து படிங்க, சரியா? தொடர்ந்து வீட்டில் கூட படிங்க. வெறும் ஒரு மனப்படம் தொடர்ந்து நீங்கள் படிங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, தொடர்ந்து பைபிள் படிங்க. நீங்கள் அப்பா அம்மா சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் வரும்போது இந்த சமுதாயத்தில் நீங்கள் உயர்ந்திருப்பீர்கள். அல்லேலூயா. வேலையில் நீங்கள் உயர்ந்திருப்பீங்க, ஊழியத்தில் உயர்ந்திருப்பீங்க. ஏன்னா கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் சிறு வயதிலே கை கொண்டு வரும்போது கர்த்தர் ஒரு நாள் உங்களை கண்மலையின் மேல் நிறுத்துவாராக. அல்லேலூயா. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாக நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்த குடும்பத்தை நாம் சரியான வழியில் நடத்தணும். ஏன்னா நோவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், அந்த காலத்தில் நீதிமானாகவும் உத்தமனாகவும் நோவா இருந்தார். ஆபிரகாமுக்கு பார்க்கும்போது சொல்கிறாரு, அவன் நிச்சயமாக தன்னுடைய பிள்ளைகளை எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பான். ஏன்னா அறிஞ்சிருக்கிற எனக்கு தெரியும். அதை மாதிரி நம்ம ஆண்டவர் நம்மளை குறித்து சொல்லணும், என் பிள்ளைகள் இப்படி இருப்பாங்க என்பதை ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணும் சொல்லணும். ஆபிரகாம் ஆண்டவர் ஆபிரகாம் நிச்சயமாக சொல்லுவான். அவன் மறந்துட மாட்டான், என்னை மறந்துட மாட்டான், என் வசனத்தை மறந்துட மாட்டான், என் கட்டளைகளை மறக்க மாட்டான். தனக்கு வரும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பான்.
கடைசி ஒரு வசனத்தை வாசிச்சு நம்ம முடிக்கலாம். உபாகமம் 5ஆம் அதிகாரம் 29 வசனத்தை வாசிச்சு பார்க்கலாம். உபாகமம் 5:29. நமக்கு நேரம் இல்லை.
அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்.
அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும்,
அவர்கள் பிள்ளைகள் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி
ஒரு நிமிஷங்க, எப்படி இருக்கணுமா? என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் நல்லா இருக்கணும்னா நன்றா இருக்க என்ன செய்யணுமா?
அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனைகளெல்லாம் கைக்கொள்வதற்கு ஏற்ற
என்னாலும் எனக்கு பயந்து என் கற்பனை எல்லாம் கை கொள்வதற்கு ஏற்ற
இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும்.
நலமா இருக்கும். அல்லேலூயா. இந்த உலகத்திலே நமக்கு சிறந்த ஒரு காரியம் என்னன்னு தெரியுங்களா? கவனிங்க, இந்த உலகத்திலே சிறந்த ஒரு காரியம் என்னன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது தான். அல்லேலூயா. வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் என்னதான் நம்ம பம்பரமாக ஆடினாலும் அது ஒன்றும் இருக்கு. சவுல் ராஜா பலிகளை செலுத்துறாரு, நலமானது செலுத்துறாரு. ஆனால் சாமுவேல் சொல்றாரு, போயா அவன் பலி எத்தனை போயா, சர்வாங்க தகன பலிகளை பார்க்கலும் தேவனுக்கு செவி கொடுத்ததான் உத்தமா, அவர் கீழ்ப்படித உத்தமா, உன் பலி என்ன நேற்று நம்ம கடவுளுக்கு வந்து காணிக்கை கொடுக்குறோம் இல்லையா? கர்த்தர் காணிக்கை கொடுக்குறோம். ஆனால் ஆண்டவர் அதை விட நம்மளோட வாழ்க்கையை பார்க்குறார். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் என்ன பண்ணாரு? அங்கீகரித்தார். காணிக்கை ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கை தான் முதல். புரியுதா உங்களுக்கு? நம்ம என்னதான் காணிக்கை கொடுக்கலாம், ஓகே சந்தோஷம், அது கர்த்தர் ராஜ்யம் கட்டப்படும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் பார்க்குறார். நம்ம கொடுப்பது ஒரு ஆசீர்வாதம் தான், அதை விட நம்முடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு கொடுக்கணும். நம்முடைய வாழ்க்கையை முதல்ல கர்த்தருக்கு கொடுங்க. உங்கள் நேரத்தை ஃபஸ்ட்டு கர்த்தருக்கு கொடுங்க, பிற்பாடு உங்கள் காணிக்கை கர்த்தருக்கு கொடுங்க. புரியுதா உங்களுக்கு? வாழ்க்கை நேரத்தை கர்த்தருக்கு கொடுங்க, பிற்பாடு கர்த்தருக்கு கொடுங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோம், அவருடைய கட்டளை கை கொள்வோம், அதன்படி நடப்போம். ஒவ்வொரு நாள் இதை நம்ம வாழ்க்கையில் பழக்கப்படுத்திக்கொள்வோம். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் கிடையாது, நம்மளோட வாழ்க்கை இது பழக்கமாக மாறிடும். இது அது பழக்க வழக்கம் மாறிச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சமாதானமாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். என்னதான் பிரச்சனை வரும், கண்மலையில் மேல் தன் வீட்டை கட்டின மனுஷனுடைய வாழ்க்கையை பொறுத்து அவன் வீடுகளில் புயல் அடித்தது, காற்று வந்தது, எல்லாமே அடித்த போதிலும் அது விழவில்லை என்றால் அது கண்மலையில் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. அல்லேலூயா. கிறிஸ்துவாக கண்மலையின் வாழ்க்கை கட்டப்பட்டிருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம் வரலாம், போராட்டம் வரலாம், பிரச்சனை வரலாம், எதுவும் நம்ம மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. தேவன் எல்லாவற்றுக்கும் என்ன பண்ணுவார்? நம்ம விலக்கி காத்துக்கொள்வார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் அவர் எல்லாவற்றையும் நின்று அவனை விடுவிப்பார். யார? நீதிமான. புரியுதா உங்களுக்கு? அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாமே, அதாவது அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவபக்தியை நடக்க மனதிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். தேவபக்தியை நடக்கணும்னு வாழ்க்கையில் பிரச்சனை வரும், போராட்டம் வரும், கவலைப்படாத, சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் எல்லாத்தையும் மாற்றிடுவார். அது கொஞ்ச காலம்தான்.
வேற சொல்றேன், கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்க போறேன் இது. அப்போ பாடுகள் கொஞ்ச காலம் தான், உபத்திரம் கொஞ்ச காலம் தான், கண்ணீர் கொஞ்ச காலம் தான், நிறைவானது ஆசீர்வாதம் தான். அல்லேலூயா. நிறைவானதை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய குறைவுகள் எல்லாம் நீங்கி போயிடும். ஆகவே அன்பான தேவ ஜனமே, தேவன் தந்த குடும்பத்தை சரியான விதத்தில் வழி நடத்த வேண்டும், சரியான பயன் நடத்த வேண்டும். நம்ம இந்த உலகத்துக்கு வலது இடது சாரபடிக்கு நேர் வழியிலே, செம்மையான பாதையிலே, பரிசுத்தமான பாதையிலே தேவன் காட்டில் வழி நடக்கும்போது நம்மை நம் குடும்பங்களையும் கர்த்தர் நிறைவாக நாம் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.